ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் 10 10ஆம் திருமொழி. இதில் இது 7வது பாசுரம். திருத்தனை திசை நான் முகன் தந்தையை தேவதேவனை மூவரில் முன்னிய விருத்தனை விளங்கும் சுடற்சோதியை விண்ணை மண்ணினை கண்ணுதல் கூடிய அருத்தனை அரியை பரிகீறிய அப்பனை அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தனை களிவண்டரையும் பொழில் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. திருத்தனை திசை நான்முகன் தந்தையை தேவதேவனை மூவரில் முன்னிய விருத்தனை விளங்கும் சுடர் சோதியை விண்ணை மண்ணினை கண்ணுதல் கூடிய அருத்தனை அரியை பரிகீறிய அப்பனை அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தனை களிவண்டரையும் பொழில் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. திருத்தனை அப்படின்னா திருப்தியாக இருப்போம். Is happy with everything. திருப்தகா அப்படிங்கிற திருநாமத்திலேருந்து வந்த பதம் வார்த்தை தான் இது திருத்தன். அதாவது பூர்ண காமாய பரமாத்மனே அப்படின்னு வெங்கடேச சுப்பிரபாதத்தில் மங்களத்தில் வரும். எல்லா ஆசைகளும் நிறைவேறிய பர்சன் இருக்கானோ இல்லையோ, அவனுக்கு என்ன வேணும் தேவை இருக்கு, ஆனால் திருப்தியாக தான் இருப்பான். அதனால தான் திருத்தனாக இருக்கிறான். சர்வயோக வினுஸ்ருதா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம். எல்லா யோகத்தையும் ஒதுக்கி தள்ளினவன் வேண்டாம் என்று இருப்பான். யோகம்னா எதுக்கு? ஏதோ ஒரு பொருளை அடைவதற்காக நாம் செய்கின்ற முயற்சிகள் தான் யோகம். இவன்கிட்ட எல்லா பொருளும் இருக்குது, அதனால் ஒரு யோகமும் இவனுக்கு தேவையில்லை. அதனால் சர்வயோக வினுஸ்ருதா அப்படின்னு ஒரு திருநாமம். துஷ்டகான்னு ஒரு திருநாமம். புஷ்டகா துஷ்டகான்னு ரெண்டு திருநாமம் சேர்ந்து வரும். புஷ்டகானா எல்லாம் அவற்றில் இருக்கிறது, துஷ்டகானா எல்லாம் இருக்கிறது என்ற சந்தோஷத்தில் இருப்பவன். அதெல்லாம் சேர்த்து தான் திருத்தனைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? நாம் இந்த லெவலுக்கு போகணும். இந்த திருப்தியாக இருக்கிறதுங்கிற அந்த நிலவுக்கு போனோம்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இருக்கிறத வச்சுட்டு அவற்றை நன்றாக பயன்படுத்தி சந்தோஷமாக நாம் இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட இல்லாத லிஸ்ட்டு தான் பெருசாக இருக்கும். இருக்கிற லிஸ்ட்டு எதுன்னே தெரியாது நம்மக்கிட்ட. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறத தெரிஞ்சுட்டா நாமளும் திருத்தனாகலாம், தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆச்சா. திசை நான் முகன் தந்தையை, பிரம்மாவோட அப்பா, அவருடைய நாபி தானே பிரம்மா வந்தான். அதனால் நான்முகன் தந்தையை தேவதேவனை தேவாதி தேவனை மூவரில் முன்னிய விருத்தனை. இந்த மூவரல் காத்தல் படைத்தல் அழித்தல் அப்படிங்கிற மூன்று காரியங்களை செய்கின்ற மூவர்களில் விருத்தனை வயதானவனை, வயதான சனாதனனை, அவர்களுக்கெல்லாம் மூத்தவனை. விருத்தன்னா வயசானவன் தான் அர்த்தம். ஆனால் நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம், அவர்களுக்கு மூத்தவனை. விலங்கு சுடர் சோதியை. இந்த விலங்கு சுடர் சோதியை பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. நல்ல தேஜஸோடு கூடிய என்ன மங்கள விக்கிரகத்தை உடம்பாக கொண்டவன். புரிஞ்ச? பெருமாளுடைய விக்கிரகம் எல்லாமே விளங்கும் சுடர் சோதியை அப்படி நமக்கு கண்ணில் பளிச்சுன்னு புரியும்படியாக இருக்கிற ஜோதியான திவ்யமங்கள விக்கிரகத்தை உடையவன் தான் விளங்கும் சுடர் சோதியை. விண்ணை மண்ணினை, அர்த்தம் புரியுது உங்களுக்கு? பரமபதத்தைன்னு வச்சுக்கலாம், மண்ணினைனா இந்த பூலோகத்தைன்னு வச்சுக்கலாம், மண்ணினைனா ஆகாசத்தைன்னு வச்சுக்கலாம், மண்ணைன்னு உங்களை சூரியமாக புரிஞ்சுக்கலாம். அப்புறம் கண்ணுதல் கூடிய அருத்தனை, கண்ணுதல்னு சிவனை சொல்கிறார். கூடிய அவனோடு கூடிய அருத்தன், அருத்தன்னா தன்னுடைய உடம்பில் பாதியை அவனுக்கு கொடுத்ததுனால புரிஞ்சல. அந்த நம்ம என்ன சொல்லுவோம், அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவோம். அர்த்தநாரினா சிவன் தன்னுடைய ஒரு பகுதியின் ஒரு பகுதியை பார்வதி கொடுத்துட்டா மாதிரி இங்கே கண்ணுதலுக்கு தன்னுடைய உடம்பின் ஒரு பகுதியை கொடுத்ததுனால அருத்தனை அர்த்தனை அப்படின்னு பாதியை உடம்பை கொடுத்தவனை. ஹரியை நரசிம்மனை புரிஞ்சுக்கலாம். இல்லை நம்ம ஹரின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த ஹரியை பரிகீரிய அப்பனை, இது முன்னாடியே வந்திருக்கு. குதிரையை பிளந்து மாவாய் பிளந்தானை அப்படின்னு அந்த கேசி என்ற அரக்கனுடைய வாயை பிளந்த அப்பனை. இது அப்பிலாரழலாய் நின்ன கருத்தனை. இது ரொம்ப முக்கியமான திருநாமம் ஆக்சுவலி. இந்த அழல்னா நெருப்புன்னு தெரியும். அப்பிலார் அழல் அப்படின்னா உலகத்தில் இருக்கிற தண்ணி எல்லாம் புரிஞ்சுல கவர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நெருப்பு, அதுதான் அப்பிலார் அழல். அதை படவாக்னின்னு சொல்லுவார் நம்முடைய சனாதன தர்மத்தில், வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் படபாக்னிம்பா. உண்மையாக நமக்கு தெரியும், நம்ம சயின்ஸும் கூட சொல்கிறது, இந்த பூமி வந்து முதல்ல ஒரு சூடான ஒரு உலோக கலவையாக இருந்தது. அப்புறம் குளிர்ச்சி குளிர்ச்சி அடைந்து இப்படி இருக்குது. ஆனால் இன்னும் பூமியினோட அடியில் நடுப்பக்கத்தில் இந்த படபாக்னி என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் எல்லா தண்ணியையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய அக்னியாக நடுவில் இருக்குது அந்த அப்பிலார் அழலாய். அந்த அழலை தான் இங்கே சொல்கிறார். அப்பில் அப்பின் அப்புன்னா வாட்டர், தண்ணி. அப்பிலார் அதனை கவரக்கூடிய அழலாய் நின்ன கருத்தனை. எப்படி இந்த படபாக்னின்னு சொல்கிறது எல்லா தண்ணியும் தன்னை தனக்கு கவர்ந்து கொள்ளுமோ அதே மாதிரி இவன் எல்லாருடைய கருத்தையும் கவர்ந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். புரியுதா? எல்லாரோடும் யோஜனை பண்ணக்கூடிய ஆசாமியாக இருக்கிறதுனால அப்பிலார் அழலாய் நின்ற கருத்தனை. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கதிதகா அப்படின்னு ஒரு திருநாமம் வரும். பேசப்படுபவன், எல்லாராலும் பேசப்படுபவன். அப்படின்னா எல்லாரும் ஏன் பேசுவா? எல்லாரோட கருத்துலேயும் அவன் இருக்கான். நீங்கள் பாசிட்டிவாக பேசலாம், நெகட்டிவாக பேசலாம், ஆனால் பேசுவீங்க அவனை பற்றி. அது மாதிரி எல்லாருடைய கருத்தையும் ஈர்ப்பவனாக இருக்கிறான். அது எப்படி இருக்குது? இந்த படபாக்னி எப்படி எல்லா தண்ணீரையும் எல்லா நீரையும் கவர்ந்து கொள்ளுமோ அது மாதிரியாக இவன் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும்படியாக இருப்பவன் கருத்தனை. அப்பிலாரழலாய் நின்ற கருத்தனை. களிவண்டரையும் பொழில் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. வண்டரையும் களி வண்டரைந்து கழிக்கிறது. ஏன்னா நிறைய தேன் இருக்குது அந்த சோலையில். அதனால் களி வண்டு அறையும் அந்த சோலையில் இருக்கிற தேனை குடித்து விட்டு கழித்து வண்டுகள் ரீங்கரிக்கும் அந்த கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனேன்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? திருத்தனை திசை நான் முகன் தந்தையை தேவதேவனை மூவரில் முன்னிய விருத்தனை விளங்கும் சுடற்சோதியை விண்ணை மண்ணினை கண்ணுதல் கூடிய அருத்தனை அரியை பரிகீறிய அப்பனை அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தனை களிவண்டரையும் பொழில் கண்டமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.